சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. தை அமாவாசை அதோட சிறப்புகள் என்ன, தை அமாவாசை என்று நாம் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, தை அமாவாசை என்று கண்டிப்பாக விரதம் இருக்கணுமா, கண்டிப்பாக திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்கணுமா அப்படிதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. பொதுவாக வந்து திதி கொடுப்பது அப்படிங்கிறது அவங்களுடைய இறந்த திதியில் கொடுக்க தான் திதி கொடுக்கறதுங்கிறது. தர்ப்பணம் அப்படிங்கிறது தான் நம்ம அமாவாசையில் கொடுக்குறது. அவங்க என்ன திதியில் இறந்தாங்க அப்படின்னு தெரியாதவங்க பண்ணுறது தான் இந்த தர்ப்பணம் அப்படின்னு சொல்கிறது. இது தை அமாவாசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலம் நிகழக்கூடிய நேரம்தான் இந்த தை அமாவாசை. அவ்வளோ ஒரு சிறப்பானது. தட்சிணாயனத்தில் தொடக்கம், உத்தராயணத்தில் தொடக்கம், இந்த ரெண்டும் விசேஷமானது. தட்சிணாயன தொடக்கம் ஆடி அமாவாசை, உத்தராயணத்தில் தொடக்கம் வந்து தை அமாவாசை. இந்த தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் நம்ம செய்யக்கூடிய அந்த புண்ணியங்கள் பல மடங்கு நம்ம வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக முன்னோர்களுக்காக விரதம் இருப்பது, இறந்தவர்களுக்காக, குறிப்பாக தாய் தந்தையர் இல்லாதவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். தந்தை இல்லாதவர்களும் இருக்கலாம், விரதம் இருக்கலாம். அப்படி அந்த விரதம் இருக்கிறது முதல் கடமை, தை அமாவாசை என்று செய்ய வேண்டியது. தர்ப்பணம், இந்த எள்ளும் தண்ணி இறைச்சி விடுறது இதெல்லாம் பண்ணலாம். முடியாதவர்கள் பசுவுக்கு உணவு கொடுப்பது ரொம்ப புண்ணியம். அகத்தி கீரை வாங்கி இந்த தை அமாவாசை என்று பசு மாட்டுக்கு கொடுத்து அந்த பசுவை தொட்டு வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்துகளும் கிடைக்கும். அல்லது கோ பூஜை செய்யலாம். பக்கத்தில் எங்கேயாவது பசு மடங்கள் இருந்தால் இந்த பசு மடம் சென்று கோ பூஜை செய்வது ரொம்ப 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 விசேஷமான பல புண்ணியங்கள். வயதானவர்கள், முடியாதவர்கள், ஏழைகள், ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப புண்ணியம். அதனால் இந்த தை அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம், தவறில்லை. அல்லது முடியாதவர்கள் தான தர்மங்கள் செய்யுங்க. அந்த தான தர்மமே திதி தர்ப்பணம் கொடுத்த பலனே நமக்கு கொடுக்கும். இந்த அமாவாசை என்பது அம்மாவாசை, அம்பாள் வாசம் செய்யக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப புண்ணியம். பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதிகள் சென்று, அம்பாள் கோயில் சென்று அங்கேயும் போய் வழிபடுவது ரொம்ப விசேஷமானது, புண்ணியமானது. இந்த வீடியோ எல்லாரும் பார்க்கவங்க, நான் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள் மறக்காமல். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் நல்ல விஷயங்கள், பயனுள்ள விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய Srividya Channel ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுக்கிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.